நாளை வெண்மணி நினைவு நாள். 1968 டிசம்பர் 25ஆம் தேதி நாகப்பட்டினத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் காவிரி டெல்டா மண்டலத்தில் வரக்கூடிய வெண்மணிங்கிற ஒரு கிராமத்துல அரைப்படி நெல் அதிக கூலி கேட்டதுக்காக கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படின்ற ஒரு பண்ணையாரால் துடிக்க துடிக்க 44 கூலி தொழிலாளர்கள், தலித்து தொழிலாளர்கள் உயிரோடு கொளுத்தி கொல்லப்பட்ட நினைவு நாள் தான் நாளைக்கு அனுஷ்டிக்கப்படுது. பல கட்சிக்காரங்களும் போய் அங்க வந்து அஞ்சலி செலுத்துவாங்க. இந்த தொழிலாளர்கள் ஒன்று தலித்துக்கள், இன்னொன்னு கூலி அடிமைகள். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வயலுக்குள்ள இறங்கி சூரியன் மறைஞ்ச பிறகுதான் அவங்களோட வயல்ல இருந்து கரையேறணும். ஒரு காலத்துல அவங்களுக்கெல்லாம் கூலியே கிடையாதாம். அவங்க அந்த பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சோறோ கஞ்சியோ குடிச்சிட்டு அவங்களோட தோட்டங்கள்ல அவங்கள வேலை பார்க்கணும். இந்த கொடுமை காலங்காலமாக அங்கு நடந்து கொண்டே இருந்தது. இந்த 44 கூலி தொழிலாளர்கள்ல 20 பேர் பெண்கள், 19 பேர் சிறுவர்கள், அதாவது பல குழந்தைகள், 5 ஆண்கள். இந்த கொடுமையை செய்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை நீதிமன்றம் வந்து விடுதலை செய்திருது. இந்த நக்சல்வாரி தோழர்கள், அதாவது இந்த விடுதலை படத்துல ஹீரோவா காட்டுறாங்கல்ல கம்யூனிஸ்டுகள், அவங்க போய் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அந்த நக்சல்பாரி தோழர்கள் போய் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை கொன்ன பிறகு அது பரவலா தமிழ்நாடு முழுக்க வந்து விவாதத்துக்குள்ளாங்க. அதை ஒரு நியாயமாகத்தான் இன்றைக்கு வரை கம்யூனிஸ்ட் இயக்க வரலாறு வந்து கூறுகிறது. அதனாலதான் அந்த நினைவு நாள் 68ல நடந்து முடிஞ்சதை இன்னைக்கும் போய் அந்த நினைவு நாள்ல போய் அதுல போய் ஒரு அஞ்சலி செலுத்துறாங்கல்ல 44 பேருக்கும். அந்த 44 பேரையும் தியாகிகள்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு என்ற கொடியவன் அந்த பண்ணை முதலாளியை வந்து கொன்னது வந்து சரி அப்படின்றது தானே இன்னைக்கு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் அதுதானே. அப்போ tamilcinema வரலாற்றிலேயே முதல் முதலாக அந்த கம்யூனிஸ்ட் போராளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை வந்து விடுதலை திரைப்படம் செய்திருக்கிறத பல கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஏத்துக்கல. ஏன்னா அதை நுட்பமா கவனிச்ச இவங்க ஏன் இதை மறுக்கிறாங்க அப்படின்னா, அந்த விடுதலை திரைப்படம் அது கம்யூனிச கையேடு அல்ல. அப்படி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ ஏதோ ஒரு பத்திரிகையோ அப்படி எழுதியிருக்காங்க, அது அப்படி அல்ல. கம்யூனிசம் பற்றி நாம தெரிந்து கொள்வதற்கு மாஸ்கோ பதிப்பகம் வெளியிட்ட ஆரம்ப நூல் வரிசைகள் எவ்வளவோ இருக்கு. கம்யூனிசம் என்றால் என்ன, இயக்கவியல் பொருள் முதல்வாதம் என்றால் என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 13-14 புத்தகங்கள் இப்ப கூட கிடைக்குது. அதை படிச்சுதான் நாம கம்யூனிசம் தெரிஞ்சுக்கணுமே தவிர விடுதலை திரைப்படத்தை பார்த்து கம்யூனிசம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்க கூடாது. ஆனால் அந்த படத்தோட முக்கியத்துவம் என்னவென்றால், ஆரம்பத்திலேயே வெற்றிமாறன் சொல்றாரு, இது வந்து ஒரு கற்பனை கதை, இது ஏதோ ஒண்ணு காலத்தாலும் நிகழ்வுகளாலும் இதுல வர்ற கேரக்டர்ஸும் உங்களுக்கு நினைவூட்டினா அது தற்செயலானது அப்படின்றாரு. ஆனா அந்த படத்துல வர்ற ஒரு கேரக்டர் சீனிவாசராவை வந்து நினைவூட்டுது. நம்முடைய தமிழ்நாட்டு வரலாற்றில் கடந்த ஒரு 40-50 ஆண்டு காலமாக நாம கடந்து படித்த தெரிந்த பல நபர்களை வந்து நினைவூட்டுது. பெருமாள் வாத்தியார் அப்படின்றது கலிய பெருமாளை நினைவூட்டுது. அப்ப கலிய பெருமாள் உடனே என்ன சொல்றாங்க, கலிய பெருமாள் கடைசி காலத்தில் வன்னியர் ஜாதி சங்கத்தில் இருந்தார், சீரழிந்து போனார், அரசியல் ரீதியாக தற்கொலை செய்து கொண்டார். அது எனக்கு தேவை கிடையாது. கலிய பெருமாள் வந்து எப்படி இருந்தார், அவர் வன்னியர் சங்கத்துல இருந்தாரா, சீரழிஞ்சு போனாரா, அது எனக்கு எதுக்கு, அவசியம் கிடையாது. நக்சல்பாரி போராட்டம் என்பது நக்சல்பாரிங்கிற ஒரு கிராமத்துல வசந்தத்தின் இடிமுழக்கத்தை ஒட்டி உருவான இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் உருவான போராட்டம். தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அந்த மூவ்மெண்ட்டுக்கு போனது மாதிரியே கேரளாவில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போனாங்க, ஆந்திராவில் போனாங்க, கர்நாடகாவில் போனாங்க, மகாராஷ்டிராவில் போனாங்க. தண்டகாரண்யா முழுக்க, மத்திய இந்தியா காடுகள் முழுக்க அந்த போராட்டம் வந்து பரவியது. மத்திய இந்தியா முழுக்க ஆல்மோஸ்ட் அதனுடைய தாக்கம் வந்து எல்லா இடங்கள்லையும் இருந்தது. அதை சிகப்பு தாழ்வாரம்னு இப்ப கூட வர்ணிக்கிறாங்க. அந்த சிகப்பு தாழ்வாரத்தின் ஒரு சின்ன புள்ளி தான் வந்து பெருமாள் வாத்தியார், கலிய பெருமாள். அவரே அந்த சிகப்பு தாழ்வாரம் முழுக்க இருக்கல்ல, அந்த நக்சல்பாரி போராட்டத்தின் ஒரு சின்ன பாயிண்ட் தான் மட்டும்தான் வந்து புலவர் கலிய பெருமாள். ஆனால் அந்த புலவர் கலிய பெருமாளை எடுத்து வச்சு விடுதலை பேசி இருக்கக்கூடிய அரசியல் எல்லாருக்குமானது, எல்லாரையும் கௌரவப்படுத்துது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லா தோழர்களுக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கௌரவத்தை வந்து விடுதலை படம் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என் அரசியலுக்கு உட்பட்டு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த திரைப்படத்தை யார் மறுக்கிறாங்க, யார் விமர்சிக்கிறாங்க, இதெல்லாம் கம்யூனிசமா அப்படின்னு கிண்டல் பண்றாங்கன்னு பார்த்தா எல்லாமே தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கக்கூடிய நம்ம தோழர்கள், நம்ம நண்பர்கள் தான் எல்லாருமே. அவங்களோட வழிமுறைகளை இதைய நான் வந்து தவறு சொல்லலை. ஆனால் அவர்கள் இந்த படத்தை வந்து மறுப்பதற்கு காரணம் அவங்களோட அந்த தேர்தல் பாதை, நக்சல்பாரிகள் வந்து தேர்தல் பாதையில பங்கேற்க மாட்டாங்க, அந்த முரண்பாடுகளால் அவங்க வந்து இந்த விடுதலை படத்தை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த நக்சல்பாரி தோழர்களின் தியாகத்தை இந்த மரியாதை செய்கிறது விடுதலை படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப அது என்ன தியாகம்? அது சும்மா அவங்க இறந்தாங்க, அவங்களோட விடுதலை போராட்டங்கள் வந்து வீணா போச்சு, அவங்க ஒரு கிராமத்துல போய் ஒரு அழித்தொழிப்பு நடவடிக்கை செய்துட்டு அவங்க தப்பி போயிடுவாங்க, ஆனா அதுக்கு பிறகு போலீஸ் வந்து அந்த மக்களை துன்புறுத்தும், அது எல்லாமே சரி. அந்த விவாதங்கள் எல்லாமே அந்த தீவிர கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ளேயே ஒரு காலத்துல நடந்ததா நான் படிச்சிருக்கேன். எனக்கு இதுல நம்பிக்கையும் கிடையாது, இந்த அழித்தொழிப்பு நடவடிக்கையிலையும் நம்பிக்கை கிடையாது, ஆயுத போராட்டத்திலையும் நம்பிக்கை கிடையாது, நான் இயக்க சார்ந்த ஆளும் கிடையாது, எந்த இயக்கத்திலையும் நான் இருந்ததும் இல்லை. ஆனா இந்த வரலாறுகளை ஓரளவு படிக்கும் போது இதுல ஒரு நியாயம் இருக்கு.
தஞ்சாவூர் பகுதியில் நில ஒடுக்குமுறை, கூலி ஒடுக்குமுறை, ஜாதி ஒடுக்குமுறை மிக கொடூரமாக இருந்தது. அதைத்தான் சாணிப்பால் சவுக்கடின்னு வரலாறு பதிவு பண்ணுது. அப்போ அந்த சாணிப்பால் சவுக்கடிங்கிற அந்த கொடுமைகளுக்கு எதிராக, பண்ணையாரோட கொடுமைகளுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த நக்சல்பாரி தோழர்கள், இந்த பெண்களை நீ கை வச்சேனா, இந்த தொழிலாளர்களை நீ துன்புறுத்தினேன்னா உன்னை நாங்கள் வந்து கை காலை எடுத்துருவோம் அப்படின்றத ஒரு எச்சரிக்கையா கொடுக்குறாங்க. கை கால் மட்டும் இல்லை, உன்னை கொன்னுடுவோம், அனிகிலேட் பண்ணிடுவோம், அழித்தொழிப்போம், உன் உயிரை வந்து எடுத்துருவோம் அப்படின்றது தான் அனிகிலேட். அது அவங்களோட கட்சியோட வந்து ஒரு அழித்தொழிப்பு நடவடிக்கை, ஒரு கொள்கை. அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த நடவடிக்கை இந்த பண்ணையார்களிடம் ஒரு அச்சத்தை உருவாக்கியது உண்மை. இந்த நடவடிக்கை, இந்த அழித்தொழிப்பு நடவடிக்கை அந்த மக்களுக்கு ஓரளவுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தது உண்மை. இன்னைக்கு தஞ்சாவூர்ல ஒரு மிகப்பெரிய நில சீர்திருத்தம் நடந்திருக்கு. இந்த ஒரு 40-50 ஆண்டுகள்ல திராவிட இயக்கம் அதை பெரிய அளவு சாதிச்சிருக்காங்க. சிறு விவசாயிகள்னு ஒரு செக்டாரே நமக்கு கிடையாது. 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் சிறு விவசாயிகளே தமிழ்நாட்டுல கிடையாது. எல்லாருமே பெரிய விவசாயிகள். சிலரிடம் வட இந்தியா மாதிரி தான். இன்னைக்கு வட இந்தியாவில் நாம பார்க்குறோம்ல, பீகார், உத்தரப்பிரதேசம், ஒவ்வொரு விவசாயியும் 400 ஏக்கர் 500 ஏக்கர் வச்சிருப்பான். பெரும்பாலான மக்கள்கிட்ட நிலம் இருக்காரு. அப்படிதான் தமிழ்நாடு இருந்தது. இந்த நில சீர்திருத்தத்திற்கு பின்னால் நக்சல்பாரிகளோட போராட்டம் ஒரு காரணமா இருக்கு. அதுக்கு பிறகு திராவிட இயக்கம் வந்து தொடர்ச்சியா வந்து கலைஞர் வந்து அதுல நில சீர்திருத்தம் கொண்டு வந்ததுல மிகப்பெரிய பங்காற்றினார். இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் நம்மளோட ஹிஸ்டரி. நம்ம எப்படி ஒரு சிறு விவசாயிகள் நம்மளுக்கு இவ்வளவு தூரம் வந்தாங்க, 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் வந்ததன் பின்னால இப்படி ஒரு ரத்த சரித்திரம் இருக்கிறது உண்மை. அதை விடுதலை திரைப்படம் கௌரவப்படுத்துது, பாயிண்ட் அவுட் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த tamilcinema வரலாற்றில் விடுதலை 2 திரைப்படம் மிக முக்கியமான திரைப்படமா நான் நினைக்கிறேன். அதை எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் பேசல. நாளைக்கு வெண்மணி நினைவு தினம் அப்படின்றதுனால அதோட தொடர்புடையதா இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் அதோட தொடர்புடையதா அப்படின்னா நேரடியா அந்த சம்பவம் இதுல எங்கேயும் வரல. ஆனால் அந்த சம்பவம் இதுல இருக்கு. அது வந்து நம்ம கொஞ்சம் பொலிட்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா அது வந்து தெரியும். என்னோட அருள் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.